Lasantha Wickrematunge கொலை கடைசி தருவாயில் மஹிந்தவுக்கு சென்ற அழைப்பு. லாப்ஸ் எரிவாயுவின் விலை தொடர்பில் வெளியான தகவல். கிளிநொச்சியில் வெடிக்காத நிலையில் மீட்கப்பட்ட பெருந்தொகை குண்டுகள். மன்னாரில் கைது வலயத்தில் ஆறு பேர், ராஜபக்சக்களுக்கு மன்னாரை தாரை வார்க்கும் ஜேவிபி. பிரதமரை சந்தித்த இலங்கைக்கான ஆஸ்திரிய தூதுவர். தாஜுதீன் மரணத்துக்கு பாரபட்சமற்ற விசாரணை அவசியம், நாமல் ராஜபக்ச. தமிழ் வர்த்தகரிடம் கொள்ளையடித்த மனம்பேரி, தோண்டப்படும் பழைய வழக்குகள். புலிகண்டியில் கடற்கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படகில் தீ. ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க கூரிய ஆயுதத்தால் தலையில் குத்தப்பட்டு கொடூரமாக கொல்லப்பட்டார் எனவும் அன்று அந்த கொலையில் ஏதோ ஒரு அறிவிப்பு வெளிப்படுத்தியதாகவே தோன்றியது என வசந்த விக்ரமதுங்க நண்பர் பீட்டர் டி அல்மெய்டா தெரிவித்துள்ளார். குற்றத்துக்கான ராச்சியம் சுருக்கப்படாத அத்தியாயம் என்ற புத்தக வெளியீட்டு விழா மற்றும் கலந்துரையாடலில் கலந்து கொண்ட போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்துரையாற்றிய பீட்டர் டி அல்மெய்டா, லசந்த கடைசி தருவாயில் அன்றைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு தொலைபேசியில் பேசுகிறார். ஆனால் கொலையாளிகளின் நோக்கம் யாருடன் தொடர்பிருந்தாலும் எங்கள் முடிவில் மாற்றமில்லை என்பதாகவே இருந்தது. லசந்தவுக்கு மஹிந்தவுடன் நெருங்கிய தொடர்பிருந்தால் தனக்கு ஒன்றும் நடக்காது என்று நினைத்தாரோ அதை நமக்கு ஊகிக்க முடியாத காரணியாகலாம். லசந்த விக்ரமதுங்கவை ஒரு ஊடகவியலாளராகவே உங்களுக்கு தெரியும். ஆனால் சிறுவயது முதல் எனது நண்பர். அக்காலத்தில் அவன் பெரும் குழப்படி, கல்வியில் பெரும் நாட்டம் காட்டவில்லை. லண்டன் சென்று வந்த பின்னர் அவரின் அரசியல் ஈடுபாடுகளில் பெரும் மாற்றம் ஏற்பட்டது. கொல்லப்பட்ட அன்று வியாழக்கிழமை அவருக்கு வேலைப்பளு அதிகமான நாள். கட்டாயம் அலுவலகத்துக்கு செல்ல வேண்டும். அவர் வழமையாக எழுதும் ஆசிரியர் தலையங்கத்தை தனது கையாலே எழுதுவார். கணனியில் பதிவு செய்ய மாட்டார். ஊடகவியலாளர் என்ற வகையில் தனது கடமையை செய்ய வேண்டும் என நினைத்தார். அவர் ஒரு தைரியமானவர். தைரியம் என்பது பயமில்லை என்பதல்ல, பயத்தை வெற்றி கொள்வதாகும் என தெரிவித்துள்ளார். மாதாந்திர விலை திருத்தத்தின்படி லாப்ஸ் எரிவாயுவின் விலை குறித்த அறிவிப்பை நிறுவனம் வெளியிட்டுள்ளது. அதன்படி அக்டோபர் மாதத்துக்கான லாப்ஸ் சமையல் எரிவாயுவின் விலை எந்த மாற்றமும் இருக்காது என அதன் பணிப்பாளர் நிரோசன் ஜே பீரிஸ் தெரிவித்துள்ளார். அதன்படி பன்னெண்டு தசம் ஐந்து கிலோகிராம் எடையுடைய எரிவாயு சிலிண்டரின் விலை நாலாயிரத்து நூறு ரூபாவாகவும் ஐந்து கிலோகிராம் எடையுள்ள எரிவாயு சிலிண்டரின் விலை ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஐந்து ரூபாவாகவும் உள்ளது. கிளிநொச்சி பளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முகமாலை வடக்கு பகுதியில் நேற்றைய தினம் பிற்பகல் இரண்டு முப்பது மணியளவில் வெடிக்காத நிலையில் முப்பத்தொரு குண்டுகள் மீட்கப்பட்டன.
இந்த சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருவது, முகமாலை வடக்கு பகுதியில் குடும்பஸ்தர் ஒருவர் தமது வீட்டினை சுத்தம் செய்யும் போது பள்ளம் தோண்டியுள்ளார். அப்பிரதேசத்தில் ஆபத்தான நிலையில் வெடிக்காத குண்டுகள் காணப்பட்டுள்ளன. இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் வீட்டு உரிமையாளர் பளை போலீசாருக்கு அறிவித்துள்ளார். அதன் பின்னர் கிளிநொச்சி நீதிமன்றத்தின் உத்தரவுடனான பாதுகாப்பு முறையில் வெடிகுண்டுகளை மீட்கும் பணி முன்னெடுக்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை பளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மன்னாரில் காற்றாலை திட்டத்துக்கு எதிராக பாரியளவிலான போராட்டங்கள் மிக பெரும் அளவில் இடம்பெற்று குறித்த போராட்ட காலத்தில் முன்னணி செயற்பாட்டாளர்களான ஆறு பேரை கைது செய்வதற்கான நகர்வுகள் இடம்பெறுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் மக்களாட்சி முகமூடி மன்னாரில் மக்கள் போராட்டத்தை போலீஸ் அடக்கிய விதம் அம்பலப்படுத்தியுள்ள நிலையில் மன்னார் மக்களின் வாழ்வாதாரத்தை ராஜபக்சக்களின் பினாமி நிறுவனங்களுக்கு தாரை வார்த்திருக்கும் மிக மோசமான நகர்வு தொடர்பில் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட இந்திய தமிழக கடற்தொழிலாளர்களை விடுவிக்குமாறு புதுச்சேரியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கருக்கு புதுச்சேரிக்கான நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியலிங்கம் கடிதம் எழுதியுள்ளார். இதன்படி கடந்த இருபத்தெட்டாம் தேதி அதிகாலை இரண்டு நாற்பது மணியளவில் இலங்கை கடற்படையால் இந்திய கடற்தொழிலாளர்கள் பன்னிரண்டு பேர் கைது செய்யப்பட்டதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதில் பத்து பேர் புதுச்சேரியின் காரைக்கால் பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்றும் இரண்டு பேர் தமிழக கடற்தொழிலாளர்கள் எனவும் வைத்தியலிங்கம் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயத்தில் இந்திய வெளியுறவு அமைச்சர் ராஜதந்திர ரீதியில் செயற்பட்டு கடற்தொழிலாளர்களை விடுவிக்க வேண்டும் என வைத்தியலிங்கம் கோரிக்கை விடுத்துள்ளார். இலங்கைக்கான ஆஸ்திரியாவின் தூதுவர் கத்ரினா வைசர் அம்மையார் தனது பதவிக்காலம் முடிவுக்கு வருவதையிட்டு அலரி மாளிகையில் இலங்கை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவை சந்தித்தார். இலங்கை ஆஸ்திரியா உறவை முன்னெடுத்து செல்வதற்காக திருமதி வைசர் ஆற்றிய சேவைகளை பாராட்டிய பிரதமர், குறிப்பாக நிலையான எரிசக்தி மற்றும் தொழில்நுட்ப துறைகளில் ஆஸ்திரிய அரசாங்கத்தின் முதலீடுகளை ஈர்ப்பதில் விசேட கவனம் செலுத்தி இருதரப்பு ஒத்துழைப்பை விரிவாக்குவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். இலங்கையில் தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து பிரதமர் தூதுவருக்கு விளக்கம் அளித்ததுடன் ஆஸ்திரியாவின் ஒத்துழைப்பை மேம்படுத்தக்கூடிய துறைகள் குறித்தும் இரு தரப்பினரும் கலந்துரையாடினர். நாட்டை மீண்டும் இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்காக புதிய அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்ற முயற்சிகளை பாராட்டிய தூதுவர் ஆஸ்திரியாவின் கல்வி முறை பற்றிய தகவலை பிரதமருடன் பகிர்ந்து கொண்டார். அத்தோடு இருதரப்பு ஒத்துழைப்பை வலுவூட்டும் வகையில் முன்னணி ஆஸ்திரிய பிரஜைகள் இலங்கைக்கு வருகை தர வேண்டுமென பிரதமர் அழைப்பு விடுத்தார். இந்த நிகழ்வில் பிரதமரின் செயலாளர் திரு பிரதீப் சபுதந்திரி, பிரதமரின் மேலதிக செயலாளர் திருமதி சாகரிகோ போகவத்த, வெளிநாட்டலுவல்கள் அமைச்சின் ஐரோப்பா மற்றும் வட அமெரிக்க பிரிவின் பணிப்பாளர் நாயகம் திரு சுகீஸ்வர குணரத்ன மற்றும் வெளிநாட்டலுவல்கள் அமைச்சின் ஐரோப்பா மற்றும் வட அமெரிக்க பிரிவின் உதவி பணிப்பாளர் திருமதி கௌமதி விஜயசிங்க ஆகியோர் இலங்கை சார்பில் கலந்து கொண்டனர்.
பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச மறைந்த ரக்பி வீரர் பசீம் தாயூதீனின் மரணம் குறித்து பாரபட்சமற்ற விசாரணை நடத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது நாமல் ராஜபக்ச இந்த கருத்தை தெரிவித்தார். மேலும் நாமல் ராஜபக்ச அவருடைய மரணம் தொடர்பான அனைத்து விவரங்கள் குறித்த தகவலையும் அதிகாரிகளிடம் கூறியுள்ளார். இந்த வழக்குடன் தொடர்புடைய ஒரு பெண்ணை அடையாளம் கண்டு அது குறித்த கருத்து தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அவர் எங்கு வசித்து வருகிறார், யாருடன் தொடர்பில் இருந்தார் என்பதை அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும் என தெரிவித்துள்ளார். அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்த முயற்சிக்காமல் தாஜுதீனின் அநீதியை சந்தித்தாரா என்பது குறித்து அதிகாரிகள் விரிவான விசாரணை நடாத்த வேண்டும். இல்லையென்றால் இது அவரது ஆத்மாவுக்கு இழைக்கப்பட்ட அநீதியாக கருதப்படும் என தெரிவித்துள்ளார். முந்தைய ஐஸ் வாரம் மற்றும் ரணில் வாரம் போலவே இப்போது அரசாங்கம் சிலரின் தனிப்பட்ட அரசியல் நலனுக்காக தாஜுதீன் வாரம் தொடங்கியுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் மித்தனியவில் படுகொலை செய்யப்பட்ட ஒரு திட்டமிட்ட குற்றச்செயல் நபர் இரண்டாயிரத்து பன்னிரண்டில் பசீம் தாயுதீன் இறப்பதற்கு முன்பு அவரை பின்தொடர்ந்த வாகனத்தில் இருந்ததாக போலீசார் தெரிவித்ததை தொடர்ந்து இவ்வாறான கருத்துக்கள் எழுந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு கொழும்பு நாரகேன்பட்டி பகுதியில் தமிழ் வர்த்தகர் ஒருவரை அச்சுறுத்தி அரிசி லொரியை கொள்ளையடித்த சம்பவம் தொடர்பான வழக்கில் சந்தேக நபரான சம்பத் மனம்பேரியை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ரசாந்த கொடவில்ல இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். சம்பத் மனம்பேரி தற்போது மித்தனிய பிரதேசத்தில் ஐஸ் போதைப் பொருள் தயாரிப்பதற்கான மூலப்பொருட்களை அடங்கிய கொள்கலன் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கொள்ளை வழக்கு தொடர்பில் இந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது. குறித்த வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்தபோது அவர் வேறொரு வழக்கில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக அவரது சட்டத்தரணி நீதிமன்றத்தில் தெரிவித்தார். இதையடுத்து சந்தேக நபர் குறித்த அறிக்கையில் அடுத்த தவணையில் சமர்ப்பிக்குமாறு நீதிபதி உத்தரவிட்டார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி நாரகேன்பட்டி சந்தி அருகே போலீஸ் அதிகாரிகள் போல வேடமிட்டு கிழக்கு மாகாணத்திலிருந்து கொழும்புக்கு அரிசி கொண்டு வந்த தமிழ் வர்த்தகரை அச்சுறுத்தி சுமார் பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான அரிசி லொரி, பணம் மற்றும் கையடக்க தொலைபேசியை கொள்ளையடித்ததாக சம்பத் மனம்பேரி உட்பட நான்கு சந்தேக நபர்கள் மீது சட்டமா அதிபர் குற்றப்பாத் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கில் மற்றொரு சந்தேக நபரான ரஜன் பெரேராவும் போதைப்பொருள் வழக்கில் விளக்கமறியலில் உள்ளதால் நேற்று நீதிமன்றத்தில் முன்னிலையாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் கடற்கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படகொன்று தீக்கிரையாகியுள்ள நிலையில் படகில் இருந்த கடற்தொழில் உபகரணங்களும் தீயில் எரிந்து நாசமாகியுள்ளது. வடமராட்சி பொலிகண்டி பகுதி கடற்கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படகொன்று நேற்றைய தினம் புதன்கிழமை மதியம் திடீரென தீப்பிடித்து எரிந்தது. அவதானித்த கடற்தொழிலாளர்கள் படகில் பற்றிய தீயினை அணைக்க முயன்ற போதிலும் படகின் பெரும் பகுதி தீயில் எரிந்துள்ளதுடன் படகில் இருந்த வலைகள் உட்பட கடற்தொழில் உபகரணங்களும் தீயில் எரிந்துள்ளன. படகு தீப்பிடித்தமை தற்செயலானதா அல்லது படகுக்கு தீ வைக்கப்பட்டதா என்பது தொடர்பில் தெரிய வராத நிலையில் வல்வெட்டித்துறை போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
புதிய திருத்தப்பட்ட குடிவரவு மற்றும் குடியகல்வு ஒழுங்கு விதிகளின் கீழ் அறிமுகப்படுத்தப்பட்ட தனிநபர் முதலீட்டாளர் பிரிவின் கீழ் இலங்கை தனது வரலாற்றில் முதல் வதிவிட விசாவை வழங்கியுள்ளது. இந்த வரலாற்று சிறப்புமிக்க விசா ஜேர்மன் பிரஜையான கலாநிதி பிரெட்டே ட்ரெக்செலுக்கு வழங்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால உத்தியோகபூர்வமாக இந்த விசாவை கையளித்துள்ளார். வெளிநாடு முதலீடுகளை ஈர்க்கும் நோக்கில் வடிவமைக்கப்பட்ட இந்த திட்டத்தின் கீழ் வெளிநாட்டவர்கள் முதலீடு செய்வதன் மூலம் இலங்கையின் நீண்டகால வதிவிட விசாவை பெற்றுக் கொள்ளலாம் என ஐந்து வருட வதிவிட விசா பெறுவதற்கு அமெரிக்க டொலர் ஒரு லட்சம் அல்லது அதற்கு சமனான வேறு வெளிநாட்டு நாணயம் முதலீடு செய்யப்பட வேண்டும். பத்து வருட வதிவிட விசா பெறுவதற்கு அமெரிக்க டொலர் ரெண்டு லட்சம் அல்லது அதற்கு சமனான வேறு வெளிநாட்டு முதலீடு செய்யப்பட வேண்டும். விண்ணப்பதாரர்கள் தமது முதலீட்டுத் தொகையை வைப்பு செய்வதற்காக அங்கீகாரம் பெற்ற இலங்கையின் வங்கியில் விசா நிகழ்ச்சி திட்டம் வெளிநாட்டு நாணய கணக்கு ஒன்றை திறப்பது கட்டாயமாகும். இந்த புதிய விசா திட்டம் முதலீட்டாளர்களுக்கு இலங்கையில் வழி வாழ்வதற்கும் தங்கள் நிதியினை முதலீடு செய்வதற்கும் ஒரு நேரடியான மற்றும் இலகுவான பாதையை வழங்குவதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது.